இடைகலை இடப்பக்கம் சுவாசம் இடப்புறமாக ஓடும். பிங்கலை வலப்பக்கம் சுவாசம் வலப்புறமாக ஓடும். மனம் மற்றும் மூச்சு. மனம் வாயுவுடன் சுவாசம் தொடர்புடையது. மூச்சை கட்டினால் மனமும் சங்கடப்படும். பிராணாயாமம் ஆசனத்திற்கு பின்வரும் நான்காவது அங்கம். சரியாக உட்கார்ந்து சுவாசத்தை உள்ளே இழுத்து பூரகம் நிறுத்தி கும்பகம் வெளியில் விடுதல் ரேசகம் இவை முறையாக செய்யப்பட வேண்டும். சந்தியாவந்தன மந்திரத்தில் இதற்கான அடிப்படை உள்ளது. சுஷும்னா நடு சுவாசம் இருபுறமும் சமமாக ஓடும். சுஷும்னாவில் நமது மூச்சுக்காற்று ஓடும் போது மனம் தெளிவாகிறது.
இந்த மூன்று நாடிகளை முறைப்படியாக இயக்கினால் நாம் நமது கிட்னியை நன்றாக ஆரோக்கியமாக வைக்க முடியும் என்பது என்னுடைய திண்ணம். இந்த மூன்று நாடிகளை பயன்படுத்தி நாம் நமது கிட்னியின் இயங்கு சக்தியை எவ்வாறு அதிகரிப்பது என்பதை பின்வரும் வகுப்புகளில் பார்ப்போம்.